S K Groups, உங்கள் கனவு வீடு, உங்கள் எதிர்கால முதலீடு. Pondicherry என்று அழகாக அழைக்கப்படுகின்ற புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து நம்பிக்கையுடன் செயல்பட்டு வரும் முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனம்தான் S K Groups. தரம், தெளிவு மற்றும் நேர்மை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு நிலம் வாங்கும் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பான லாபகரமான முதலீட்டை வழங்குவதே எங்களின் நோக்கம். இதன் நிறுவனர் திரு கே சுரேஷ் அவர்கள் மற்றும் திரு ஆர் குமாரசாமி அவர்களின் சீரிய தலைமையின் கீழ் மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ரியல் எஸ்டேட் நிறுவனம்தான் S K Groups. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: வாடிக்கையாளர்களின் திருப்தி, தெளிவான ஆவணங்கள், நேர்மையான நடைமுறை மற்றும் விரிவான இணைப்புகள். இதுவே எங்களின் சிறப்பு அம்சங்கள். இதன் மூலம் உங்களின் கனவை நாங்கள் நினைவாக்குகிறோம். எங்களின் சேவைகள்: S K Groups D T C P மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற குடியிருப்பு மனைப்பகுதிகள், வர்த்தக மனைப்பகுதிகள், பண்ணை நிலங்கள், தனித்துவமான villa, independent house, gated community போன்ற அனைத்து ரியல் எஸ்டேட் தேவைகளையும் மிகச் சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் சிறந்த நிறுவனம் S K Groups. எங்களின் திட்டங்கள்: முதல் நடப்பு திட்டம் Sri Lakshmi Nagar, Royal City, Pondicherry to Thirukkanur பிரதான சாலையில் வழுதாவூரில் முப்பதுக்கு அறுபது, இருபதுக்கு அறுபது, இருபத்தி இரண்டுக்கு நாற்பத்தி ஐந்து என்ற அளவுகளிலும் அனைத்து அடிப்படை வசதிகளான முப்பத்தி மூன்று, முப்பது மற்றும் இருபத்தி மூன்று அடி அகலமான சிமெண்ட் சாலை வசதி, மின்சார வசதி, பாதுகாப்பான மதில் சுவர்கள் மற்றும் நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேற டிடிசிபி மற்றும் ரெரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை பிரிவு. சதுர அடி ரூபாய் தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை. பத்திரப்பதிவு மற்றும் தனிப்பட்டா இலவசமாக நாங்களே செய்து தருகிறோம். இருபத்தி நான்கு மணி நேரமும் பேருந்து வசதி, கடைகள், மருத்துவ வசதி, திருமண மண்டபம், வங்கி போன்ற வசதிகள் நிறைந்த இடம். இரண்டாம் நடப்பு திட்டம் எஸ்கே ஃபார்ம்லேண்ட். பசுமையான இயற்கையான சூழலில் அமைந்த பண்ணை நிலங்கள், டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பாதுகாப்பு, மரவிதை நடலாம், ஊசுட்டேரி லேக் மற்றும் நகர வசதிகள் போன்ற சிறப்பு அம்சங்களுடன் கூடிய இதன் விலை சதுர அடி ரூபாய் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து வரை கிடைக்கும். இது இயற்கையை நேசிக்கும் முதலீட்டாளர்களுக்கான சிறந்த தீர்வு. மேலும் இந்த பண்ணை நிலங்கள் புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனை, டோல்கேட், உலக புகழ்பெற்ற ஆரோவில் அருகில் உள்ளது. தனியார் நீச்சல் குளம், டென்னிஸ் கோர்ட், பத்தாயிரம் சதுர அடி த்ரீ பிஹெச்கேயின் விலை ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி. மூன்றாவதாக தொடங்கியுள்ள திட்டம் diamond city. Madukkarai main road அருகில் பிரதான இடத்தில் தொடங்க உள்ள புதிய திட்டம்தான் டைமண்ட் சிட்டி. இதன் அறிவிப்பு விரைவில் வரும்.
நாங்கள் வெற்றிகரமாக முடித்த திட்டம் ஸ்ரீ லட்சுமி நகர், கிளியனூர். இந்த திட்டத்தை நாங்கள் முழுமையாக நிறைவு செய்த பிறகு இந்த திட்டத்தில் இடத்தை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். இது ஒரு அசாதாரணமான வருமானத்தை வழங்கிய திட்டம். இன்னும் பல நல்ல திட்டங்கள் எங்களுடைய எஸ்கே குரூப் நிறுவனத்தின் சார்பாக விரைவில் வர இருக்கின்றது. நல்ல தரமான இடத்தில் முதலீடு செய்து நல்ல லாபத்தை பெறுவதற்கான மிகச்சிறந்த நிறுவனம் எஸ்கே குரூப்ஸ். உங்கள் கனவுகளை நினைவாக்கும் சிறந்த நிறுவனம் எஸ்கே குரூப்ஸ். தொடர்புக்கு double eight three eight nine five nine one zero six மற்றும் nine seven eight double seven zero seven zero four seven. Email S K groups one nine six seven at Gmail dot com.